தங்கத்தோட விலை வர்ற நாட்கள்ல அதிகரிச்சிருமோன்னு பெண்கள் மத்தியில அச்சம் உண்டாக்கிட்டு வருது. வரும் காலங்கள்ல இது 1 லட்சத்தை தொடுறது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. வர்ற காலங்கள்ல தங்கத்தை நம்ம கண்ணால மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர வாங்க முடியாதுன்னு ஏழை எளிய மக்கள் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. தங்கத்தோட விலை 80,000 தொற்றுக்கிறதுனால பெண் பிள்ளையை பெற்றவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாங்க ஏழை வாழையெல்லாம் எப்படி எடுத்து போட்டு பிள்ளைகளை கட்டி கொடுக்க முடியும்? பணக்காரர் வந்து எடுக்கலாம், 2 லட்சம் கூட போட்டு. நாங்க கூலிக்காரரு எடுக்க முடியாது. ஆனா எங்களுக்கு ஏழை மக்களுக்கு ரொம்ப கஷ்டம். நகை விலை அதிகம். அதை வந்து அரசாங்கம் பார்த்து குறைக்கணும்.
எடுக்க முடியல. 5 பவுன் போடுற இடத்துல 2 பவுன் 3 பவுனுக்கு மேலே எடுக்க முடியல. நம்மளாம் நடுத்தர குடும்பத்தில் இருக்கோம். என்னத்தையோ கொஞ்சம் குறைஞ்சா மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், உதவியாகவும் இருக்கும்.
நகையின் விலை வந்து நான் எடுக்கல 3000 ரூபாய்க்கு தான் நான் ஒரு பவனே எடுத்தேன். இன்னைக்கு வந்து நகையினுடைய நிலைமையை பார்த்தா ஏழைகள் கண்ணீரா இருக்கு. ஏழைகள் வந்து நகையை எடுக்க முடியாது, அந்த சூழ்நிலைக்கு கண்ணீர் நிலைமைக்கு இருக்கு. அவ்வளவுதான். நகை விலையை வந்து மத்திய சர்க்கார் ஒரு கட்டுக்குள் கொண்டு வரணும். எதிர்காலத்தில் வரும் சந்ததிகள் வந்து மிகுந்த கஷ்டப்பட ஆளாகுவாங்க. அவங்களுடைய நிலை என்னன்றதே தெரியல. எப்படி நகை கிட்ட எடுக்க போவாங்க?
தங்க விலை ரொம்ப கூடுதுங்க. இதை குறைக்கணும். மத்திய அரசு அதை கொஞ்சம் பார்க்கணும். பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாங்க, இது 1 கிராம் கூட கழுத்துல போட முடியல நம்மளாரு ஏழை மக்களுக்கு. அதனால நீங்க கொஞ்சம் குறைக்கணும். மத்திய அரசு அதை கவனிங்க.
நான் நேற்றைய தங்க விலையில கேள்விப்பட்டதுலேருந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம். நாங்கள் 1 3 பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருக்கோம். எப்படி வாங்குறது எப்படி கொடுக்குறதுன்னே தெரியல. கூலி வேலைக்கு போகிற நாங்கள் எப்படி கரையேற்றுறதுன்னே தெரியலைங்க சார். முதல்ல மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் இதில் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நகை விலை 80,000 இருந்தால் எங்கள் வாழ்வாதாரம் கரை சேர்க்க போகிறோம். எனக்கெல்லாம் 2 பொண்ணுங்க இருக்குது. 2 பொண்ணுங்க இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. நானும் கூலி வேலைக்கு ஒரு 300 ரூபா சம்பளத்துக்கு தான் போகிறோம். எங்களுக்கு 50,000 இருந்தாலும் அந்த விலைக்கு எங்களால் வாங்குறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ 80,000 எப்படி எங்களுக்கு வாங்குறதுக்கு எங்களால் முடியாது.
தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பியுடன் தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.